முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையின் காரணமாக முந்தைய தி.மு.க. ஆட்சியில் நிலவிய மின் பற்றாக்குறை நீக்கப்பட்டு தற்போது 27,625.45 மெகாவாட் மின் நிறுவுத்திறன் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக சட்டப்பேரவையில் மின்துறை அமைச்சர் தனது பதிலுரையில் பெருமிதம் தெரிவித்துள்ளார். வரும் 2021-ஆம் ஆண்டுக்குள் 18,500 மெகாவாட் கூடுதலாக மின் உற்பத்தி செய்ய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாகவும், இதனால் தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகம் லாபத்தில் இயங்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். தமிழக சட்டப்பேரவையில் மின்துறை தொடர்பான மானிய கோரிக்கை மீது நடைபெற்ற விவாதத்திற்கு மின்சாரத்துறை அமைச்சர் திரு பி. தங்கமணி இன்று பதிலளித்து உரையாற்றினார். அப்போது அவர், முந்தைய தி.மு.க. ஆட்சியில் நிர்வாகம் சரியில்லாததால் மின் பற்றாக்குறை ஏற்பட்டதாகவும், ஆனால் 2011-ஆம் ஆண்டில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பதவியேற்றவுடன் கடந்த 5 ஆண்டுகளில் கூடுதலாக 8,432 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாகவும், கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மின்வெட்டே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய நடவடிக்கைகளால் மின்சார நிறுவுத்திறன் மொத்தம் 27,625.45 மெகாவாட்டாக உள்ளதாகவும், மின் உற்பத்தி மற்றும் மேலாண்மையில் மத்திய அரசின் 10 விருதுகளை தமிழகம் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 100 யூனிட் கட்டணமில்லா மின்சாரம் வழங்குவதன் மூலம் 1,99,00,000 குடும்பங்கள் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேபோன்று கைத்தறி நெசவாளர்கள், விசைத்தறி நெசவாளர்கள் ஆகியோரும் பயனடைந்துள்ளனர். வரும் 2021-ஆம் ஆண்டுக்குள் 18,500 மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொலைநோக்கு திட்டத்துடன் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உங்களுடைய ஆட்சி காலத்தில் வெறும் 206 மெகாவாட் மட்டுமே உற்பத்தி செய்துவிட்டு நீங்கள் ஏதோ உங்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது கொண்டு வந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நிறுவுத்திறன் மாண்புமிகு அம்மாவுடைய முழு நிர்வாகத்திறத்தின் காரணமாக இன்று மின்சாரத்தினுடைய நிறுவுத்திறன் 17,976.48 மெகாவாட்டும், அது மரபுசார், மரபு சாரா நிறுவுத்திறன் 9,648.97 மெகாவாட், மொத்தம் 27,625.45 மெகாவாட் இன்று தமிழகத்தினுடைய மொத்த நிறுவுத்திறன். மொத்தம் 18,500 மெகாவாட் மின் திட்டங்களை 2021ஆம் ஆண்டுக்குள் மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் நிறுவுவார்கள். இன்று மேல் எப்பொழுதுமே தமிழகத்தில் வருங்காலத்தில் எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்தாலும் தேவையை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள். பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு அம்மாவுடைய நிர்வாகத்திறமையின் காரணமாக இன்னும் 3-4 ஆண்டு காலத்தில் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் லாபத்தை ஈட்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெளிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.